Hi friends, welcome to Social Team Padhu channel. சூப்பரான ஒரு வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்க்க போகிறோம். இப்போல்லாம் வந்து பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் எதை கொடுத்து விடுறதுனே தெரியல. ஏன்னா அவங்க எதையுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க விரும்பி. அவங்களுக்கு இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. சம்டைம்ஸ் பேரண்ட்ஸ் இட்லி, சப்பாத்தி இதெல்லாம் கூட லஞ்சுக்கு கொடுத்து விடுறாங்க. இந்த இட்லி, அதுக்கு தொட்டுக்க சாம்பார், அது கூட அவங்க விரும்பி சாப்பிட்றதில்ல. சப்பாத்தி கூட அவங்க வந்து ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்றதில்ல. கொண்டு வராங்க, ஆனால் அதை வந்து தொட்டுக்கிறதுக்கு அதுக்கு ஆப்டாக கேட்குறாங்க லஞ்ச் ஹவரில். ஸோ இந்த குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்திக்கு இந்த மாதிரி தக்காளி தொக்கு பண்ணிக்கிட்டு, ஏன்னா கெடாது, உருளைக்கிழங்கு குருமா இதெல்லாம் கெட்டு போயிடும். இதை அப்படியே சப்பாத்தியை போட்டு அதில் இந்த தக்காளி தொக்கை போட்டு நம்ம ரோல் பண்ணிடலாம். அப்படி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு தக்காளியை நல்லா ரோல் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், குட்டீஸ் வந்து சாப்பிடுவாங்க. சாலிடாக ஒரு அஞ்சு சப்பாத்தியாவது வச்சு அனுப்பலாம். ஏன்னா ஷேர் வேறு பண்ணிப்பாங்க. இட்லியை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொடியாக வெங்காயம் நறுக்கிக்கோங்க, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் விட்டு சோம்பு, சீரகம் தாளிச்சிட்டு, உங்களுக்கு பிடிக்கும்னா முந்திரி பருப்பு, வேர்க்கடலை இதெல்லாம் கூட நீங்கள் தாளிச்சிக்கலாம். இது நல்லா வறுந்த உடனே வெங்காயத்தை போடுங்க. வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி வெங்காயம் பொடியாக நறுக்கி போட்டு அதிலே கொஞ்சம் பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் பொடியாக நறுக்கி போட்டுட்டு நல்லா வதக்குங்க. பாருங்கள், சப்பாத்தி நான் ரோல் பண்ணியிருக்கேன், எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் சப்பாத்தியை ரோல் பண்ணி தக்காளி தொக்கோட வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஜாமெல்லாம் வேண்டாம். தக்காளி தொக்குக்கு பதிலாக நீங்கள் வந்து கேரட்டு, பொட்டேட்டோ அதெல்லாம் கூட மேஷ் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கலாம். சீஸு என்ன வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இட்லி மசாலாவுக்கு வருவோம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கின உடனே பச்சை மிளகா, கொத்தமல்லி எல்லாம் அதில் போடுங்க. உங்களுக்கு பிடிக்கும்னா கேரட்டு இதெல்லாம் போடுங்க, முந்திரியெல்லாம் கூட போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதிலே கொஞ்சம் மஞ்சள் பொடி, வெறும் மிளகாத்தூள், கரம் மசாலா இதெல்லாம் போட்டுட்டு பொடியாக நறுக்கின இட்லியும் போட்டு நல்லா பரட்டிட்டு கொஞ்சம் பெப்பர் தூள், கொஞ்சம் கஸ்தூரி மேதி, கொஞ்சம் பட்டர் இதெல்லாம் போட்டுட்டு கொத்தமல்லியை நல்லா நறுக்கி இதில் போட்டால் இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக இருக்கும். இதை லஞ்சுக்கு கொடுத்து பாருங்கள், பசங்க சாப்பிட்ருவாங்க. வீடியோ நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள்.